பக்கவாதம் என்பது முதலில் மூளையில் பல பகுதிகள் ஒவ்வொரு செயல்களுக்கும் இயக்குத்தன்மை கொண்டவைகளாக இருக்கின்றன. அதில் எந்த பகுதியில் செல்கின்ற இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுகிறதோ அல்லது பாதிப்பு ஏற்படுகிறதோ அதை பொறுத்து உடலின் வெவ்வேறு பகுதிகள் பக்கவாதத்தால் பாதிக்கப்படும். மூளையின் இடது பக்கத்தில் செல்கின்ற இரத்த குழாய்களில் அடைப்பு அல்லது இரத்த கசிவு அல்லது இரத்த உறைவு இப்படி ஏதாவது ஏற்படுமேயானால் உடலின் வலது பக்கம் பக்கவாதமாக பாதிக்கப்படும். வலது கையும் வலது காலும் இயங்காமல் அல்லது இயங்கு தன்மை அந்த பாதிப்புக்கு ஏற்ப 80% வரைக்கும் பாதிக்கப்படலாம், இல்லை 60% பாதிக்கப்படலாம். சில பேருக்கு முற்றிலுமாகவே பாதிக்கப்படும். இது.